வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு இந்த ரீசன்ட் மருந்து, இந்த சளி மருந்து, இந்த விவகாரத்தில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிற ஒரு டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். அதுதான் ஜெனரிக் மருந்துகள். அதாவது ஜெனரிக் மருந்துகள் அப்படின்னா என்ன? இப்போ நிறையா வந்து பார்த்திங்கன்னா மருந்துகள் வந்து ஒரு பிராண்டு பேரில் ஒரு மருந்து காஸ்ட்லியாக இருக்குது, அதே வெவ்வேறு பிராண்டில் மருந்து வந்து ரொம்ப விலை வந்து குறைவாக இருக்குது. அப்போ வந்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, இப்போ டாக்டர் வந்து லாபத்துக்காக பயங்கரமாக காஸ்ட்லியான மருந்து எழுதுறாங்க, கமிஷனுக்காக எழுதுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஏதாவது தெரியாத கம்பெனிகளில் உங்களுக்கு மருந்துகள் எழுதும்போது அதில் வந்து தவறாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இந்த மாதிரி இந்த காஃப் சிரப்பு இதில் பிரச்சனையான மாதிரி குழந்தைங்க இறந்த மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகளும் நடக்குது. ஸோ டாக்டர்ஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் மாட்டிட்டு முழிக்கிறாங்க. ஸோ இந்த ஜெனரிக் மருந்துகள் அப்படின்னா என்ன, அரசும் வந்து அதை ஊக்குவிக்குது. இது நமக்கு நல்லதா கெட்டதா, ஸோ எங்கே நம்ம உஷாராக இருக்கணும், ஸோ இதை பற்றிலாம் விரிவாக வந்து பார்ப்போம். முதல்ல ஜெனரிக் மருந்துகள்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது இப்போ ஒரு மருந்து ஒன்று தயாரிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ உதாரணத்துக்கு ஒரு கொலஸ்ட்ரால் அளவில் குறைக்கக்கூடிய அட்டோர்வாஸ்டாட்டின் அப்படின்னு ஒரு மருந்து தயாரிக்கிறாங்கன்னா அந்த மருந்தை ஒரு கம்பெனிக்காரங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கம்பெனிக்காரங்க கண்டுபிடிக்கிறதுக்கு பல கோடி ரூபாய்கள். தோராயமாக தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு மருந்து கண்டுபிடிச்சி அது பலதரப்பட்ட ஆராய்ச்சிகளுக்கு, மிருகங்களுக்கு, மனிதர்களுக்கு அதெல்லாம் உட்படுத்தி ரெகுலேஷன் அப்ரூவல் வாங்குறதுக்கு one point five to two billion dollars ஆகும். கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்கள் ஒரு மருந்துக்கு ஆகும். ஸோ ஒரு மருந்து வெளியே வரத்துக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒரு கம்பெனிக்கு செலவாகும். ஸோ புதுசாக ஒரு மருந்தை ஒரு தயாரித்து கொண்டு வரதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. பத்தாயிரம் மருந்துகள் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா தோராயமாக ரெண்டு அல்லது மூணு மருந்துகள் தான் ஃபைனல் அப்ரூவல் ஆகும். ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மருந்துகள் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் வேலை செய்யலன்னோ சைடு எஃபெக்ட் இருக்குன்னோ ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அதுலேயும் நிறைய செலவு வீணாகும். அந்த காஸ்ட்டையும் சேர்த்து அவங்க இதில் தான் சேர்த்துவாங்க சக்ஸஸ் ஆகிற மருந்தில். ஸோ ஒரு மருந்து சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இருபது வருடங்களுக்கு அந்த மருந்து கம்பெனி அவங்க மட்டும்தான் விற்க முடியும் அப்படின்னு ஒரு லைசன்ஸ் இருக்கும். அதுதான் பேட்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அதோடைய காஸ்ட்டை வந்து எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த அப்படி ஒரு மெக்கானிசம் இல்லை அப்படின்னா புதுசாக யாரும் வந்து தயாரிக்கவே மாட்டாங்க, புது மருந்துகள் கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. சரி இருக்கிறதே பழசையை வச்சு ஓட்டிப்போம் அப்படின்னு விட்டுருவாங்க. இது இருபது வருடம் அவங்க மட்டும்தான் விற்கலாம். அல்ல அப்படியே வேறு கம்பெனி விற்றாலும் அவங்க கூட லைசன்ஸ் போட்டு வந்து அந்த மருந்து வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். அப்புறம் அந்த இருபது வருடம் முடிஞ்ச பிறகு, பேட்டன்ட் பீரியட் முடிஞ்ச பிறகு எந்த மருந்து கம்பெனி வேணாலும் அதை வந்து வேறு வேறு பேர்களில் உற்பத்தி பண்ணி விற்க முடியும். ஸோ இதுக்காக இப்படி ஒரு மெக்கானிசம் இருக்குது. ஸோ இதை தான், அதாவது இருபது வருடம் பேட்டன்ட் முடிந்த பின்னாடி வேறு பேர்களில் அதை தயாரித்து விற்கிறது தான் நாம் ஜெனரிக் மருந்துகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்தை கண்டுபிடிக்கக்கூடிய கம்பெனிஸ் கிட்ட அந்த ஒரிஜினல் மாலிகுல்னு சொல்லுவோம், அவங்க தயாரித்த கம்பெனிஸில் இந்த மருந்து வந்து எப்பவுமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் கண்டுபிடிச்சவங்களே இந்த மருந்தை, அக்கு வேறு ஆணி வேறு, அவங்களுக்கு தான் அந்த மருந்து எப்படி வேலை செய்யுது எல்லாமே தெரியும். மற்றவங்க வந்து தயாரிக்கும் போது ஒரு முக்கியமான விஷயத்தை ப்ரூவ் பண்ணணும். அப்படின்னா என்னென்னா பயோ ஈக்குவேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, உதாரணத்துக்கு ஒரு மாத்திரை, கொலஸ்ட்ரால் மாத்திரை அப்படின்னா இதில் பத்து எம்ஜி அட்டோர்வாஸ்டாட்டின் இருக்குது, அல்லது ஒரு மெட்ஃபார்மின் மாத்திரைனா இதில் ஐநூறு மில்லிகிராம் மெட்ஃபார்மின் இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் பத்தாது, அது நம்ம வயிற்றுல நம்ம மாத்திரையாவோ சிறப்பாவோ ஏதோ ஒன்று எடுக்கும் பொழுது அது உள்ளே போய் அதே மாதிரி அது கலந்து வேலை செய்யுது. ஸோ ரத்தத்தில் இதே மாதிரி சீராக கலக்குது, இதே மாதிரி வேலை செய்யுது, இதே மாதிரி ஒரு எஃபெக்டை கொடுக்குது, இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்லாம் இல்லை, ஸோ இதுக்கு ஈக்குவலாக தான் இது வேலை செய்யுது அப்படின்னு பயோ ஈக்குவேலன்ஸ் அப்படின்னு ஒன்று ப்ரூவ் பண்ணும். அப்போ தான் ஸோ வேறு கம்பெனிஸ் வந்து அந்த மருந்தை தயாரிக்கும் போது இதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ வேறு கம்பெனிஸ் பேட்டன் முடிஞ்ச பிறகு தயாரிக்கும் போது அவங்களுக்கு இந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு மருந்து தயாரிக்கிற கம்பெனி இருந்தால் போதும், சில ரா மெட்டீரியல்ஸ் வாங்கி ஈஸியாக அந்த மருந்து தயாரிச்சிடலாம். அதனால் இவங்க வந்து ஒரு மாத்திரையை நூறு ரூபாய்க்கு விற்றாங்கன்னா இவங்களால பத்து ரூபாய்க்கு கூட விற்க முடியும். ஸோ தொண்ணூறு பர்சன்ட் விலை குறைவு. அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மருத்துவ செலவை இன்னும் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசும் மாநில அரசாங்கமும் நிறைய இப்போ ஜெனரிக் மருந்து கடைகள்லாம் இருக்குது இல்லைங்களா. ஸோ அதில் வந்து மருந்துகள் வந்து இதே மருந்து உங்களுக்கு இவ்வளோ பர்சன்ட் விலை கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களும் தொடர்ந்து வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஸோ இது நம்பி வாங்கலாமா, நல்லதா கெட்டதா, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நம்பர் ஒன், குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த மருந்து கம்பெனி ஒரு சின்ன கம்பெனி ஆரம்பித்தாலும் அவங்க ஜிஎம்பி அப்படின்னு சொல்லுவோம், குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிசஸ் அப்படிங்கிற சில இதெல்லாம் இப்படி இப்படிலாம் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கணுங்க. அது இல்லை அப்படின்னா அங்கே தயாரிக்கக்கூடிய மருந்து மிகவும் தரக்குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாக பெரிய மருந்துகளில் பார்த்தீங்கன்னா மல்டி பில்லியன் டாலர் அந்த கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர நிறைய சேஃப்டி கண்ட்ரோல் மெக்கானிசம்ஸ் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. என்னோட ஒய்ஃபே வந்து பெரிய சில ரிசர்ச் இதெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு பேட்ச் உருவாகுதுன்னா அந்த மருந்தில் மறுபடியும் குவாலிட்டி டெஸ்டிங் பண்ணுவாங்க. குவாலிட்டி டெஸ்டிங் பண்ணி கரெக்டாக இருக்கா, எஃபிகசி கரெக்டாக இருக்கா எல்லாமே செக் பண்ணும். அப்புறம் தான் வந்து அதை ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்போம் செல்ஃபாக. அதாவது கவர்மெண்ட் கேட்குறாங்களோ இல்லையோ அவங்களே வந்து குவாலிட்டி டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் சின்ன கம்பெனிகளில் அந்த அளவுக்கு குவாலிட்டி டெஸ்டிங் பண்ணுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்காதுங்க. ஸோ நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் அவங்க லைசன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அவங்க பாட்டு தயாரிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க அவங்களோட மனசாட்சிக்கு உட்பட்டது. நடுவில் வந்து நம்ம ட்ரக் சேஃப்டி அத்தாரிட்டிஸ் அதிகாரிகள் வந்து சோதனை பண்ணி நம்ம வந்து அதை அப்ரூவல் பண்ணலாம், சரிங்களா, கரெக்டாக இருக்கான்னு அப்பப்போ பீரியடிக்காக செக் பண்ணணும். பட் இந்தியாவோட நிலமை எல்லாத்துக்கும் தெரியும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு. ஸோ எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது, ஆஃபீஸர்ஸோ இல்லை அதுக்கான வசதிகளோ குறைவாக இருக்கும். ஸோ எல்லா கம்பெனியும் எப்போவுமே மானிட்டர் பண்ணுறது சாத்தியம் கிடையாது. அதனால தான் இப்போ இந்த இருமல் சிறப்பு அந்த கம்பெனி மாதிரி பிரச்சனை நடந்த பிறகு கண்டுபிடிக்க வேண்டிய சூழ்நிலை, சரிங்களா? நடக்கிறதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்க முடியலை, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அல்லது ரொம்ப ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக ஆறு மாதத்துக்கு ஒருக்க எல்லா பேட்சும் டெஸ்ட் பண்ணி ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரூல்ஸுக்கு கொண்டு வந்து அது விலை ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அதிகம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த டெஸ்டிங் பண்ணுறதுக்கான செலவுகளை அதிகம் பண்ணும். அப்போ தான் வந்து மக்கள் வந்து சேஃப்டியாக ஒரு மருந்தை உட்கொள்ள முடியுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. சும்மா ரேண்டமாக செக் பண்ணுறதை விட்டு ரெகுலராக ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அல்லது ஒவ்வொரு பேட்சையும் டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரூல் ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்தாங்கன்னா கடினமான ப்ராசஸாக இருந்தாலும் மக்களோட உயிருக்கு பங்கம் விளையாது. காம்ப்ளிகேட்டடாக இருக்குங்கிறதுக்காக விட முடியாது. ஸோ ஒரு டேக்ஸ் கட்டுறதுக்கு நம்ம எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, ஜிஎஸ்டி அதெல்லாம் எவ்வளோ ஃபைல் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. ட்ரக்குக்கு எவ்வளோ இது இருக்கணும். ஸோ ஒரு வாட்டி லைசன்ஸ் வாங்கிட்டா நம்ம பாட்டுக்கும் நம்ம தயாரிச்சு முறுக்கு செஞ்சு விற்கிற மாதிரி செஞ்சு விற்கலாங்கிற மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் இது வந்து ஏதாவது ஒரு நல்ல சேஃப்டி மெக்கானிசம் கொண்டு வரணும். ரெண்டாவது இந்த பயோ ஈக்குவலன்ஸ்னு சொல்லியிருந்தேன், அதே மாதிரி அந்த ஒரிஜினல் மாலிகுல் மாதிரி வேலை செய்யுதா அப்படிங்கிறதுக்கு இதில் ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, நம்ம பழைய சட்டத்துப்படி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி அப்ரூவல் ஆன எந்த மருந்துகளுக்கும் ஒரிஜினல் மருந்துக்கு ஈக்குவலாக இது வேலை செய்தான்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதில் ஒரு ஐநூறு மில்லிகிராம் மெட்ஃபார்மின் இருந்தால் போதும், அது உள்ளே போய் கரெக்டாக அதே மாதிரி வேலை செய்தான்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு மேலே அப்ரூவல் ஆன மருந்துகளுக்கு தான் அந்த சட்டமே மாற்றிருக்காங்க. ஸோ பழைய அப்ரூவல் ஆன மருந்துகள் எல்லாமே ஜஸ்ட் அதில் இந்த பொருள் இருந்தால் போதும், அது எவ்வளோ வேலை செய்யுதுங்கிற இது இல்லை. ஸோ இந்த சட்டத்தில் ஒரு ஓட்டம் இருக்குது. அதனால் இந்தியாவில் பழைய மருந்துகள் அப்ரூவல் வாங்கினது அதே மாதிரி எக்ஸாக்டாக வேலை செய்தான்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் ஸோ ரெண்டு மெட்ஃபார்மின் ஐநூறு எம்ஜி மருந்தும் ஒரே எஃபெக்டை உடம்புக்குள்ளே கொடுக்குதாங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம் இங்கே. ஸோ generic medicine டெஃபினட்டாக வந்து கரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணி இந்த பயோ ஈக்குவலன்ஸ்லாம் ப்ரூவ் பண்ணால் டெஃபினட்டாக மக்களுக்கு சேஃப் ஆனது. அதில் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொஞ்சம் பத்து ரூபாய்க்கு விற்கிறது ஒரு இருபது ரூபாய்க்கு விற்றுட்டு போங்க, முப்பது ரூபாய்க்கு விற்றுட்டு போங்க, நூறுரூபாய்க்கு விற்க வேணாம். ஸோ அதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஸோ இந்த மாதிரி இப்போ ஜெனரிக் மருந்துகள் நல்லதா கெட்டதா அப்படின்னு வந்து பார்க்கும்போது எல்லாமே ஜெனரிக் மருந்துகள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இப்போ எல்லாமே ஜெனரிக் மருந்துகள் அப்படின்னா அப்போ பிராண்டட் அந்த கம்பெனிஸ் இருக்காங்க, அந்த பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு மருந்தை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறான் இல்லையா, அவன் மருந்து கண்டுபிடிக்கிறதே விட்டுருவான். ஏன்னா அவனுக்கு ஈஸியாக லாபம் எது, நம்ம நார்மலாக அப்படியே வந்து தயாரித்து விற்கிறது தான் ஈஸி. இப்போ புது மருந்துகள் புது ஆராய்ச்சிகள் நடக்காமல் போயிடும். எல்லாமே நம்ம ஜெனரிக் மருந்துகள்னு சொல்ல முடியாது. எப்பவுமே ஒரு பேலன்ஸ் அவசியம். ஸோ ஒரு பக்கம் புது ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்கவும் செய்யணும், அதுக்கான ஆராய்ச்சிகளுக்கும் செலவு ஈடுகட்டுறதுக்கு பேட்டன்ட்டு அவங்க கொஞ்சம் விலை எச்சா விற்றுட்டு போவான், வேறு வழி இல்லை, அந்த காஸ்ட் நம்ம பேர் பண்ணி தான் ஆகணும். பட் அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் அந்த பேட்டன் முடிந்த பிறகு எல்லா மக்களுக்கும் ஈஸியாக அந்த மருந்து கிடைக்கிற மாதிரி வழிவகை பண்ணும். ஸோ அதுக்கு அரசாங்கம் நல்ல திட்டம், இந்த முதலமைச்சர் இது, பிரதம மந்திரி இது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நல்ல விஷயம். இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் ஆக்சுவலாக ரியல் ஜெனரிக்ஸ் கிடையாதுங்க. நம்ம ஊரில் ஆக்சுவலி பிராண்டட் ஜெனரிக்ஸ் அப்படின்னா என்னது, இப்போ நீங்கள் அமெரிக்காவில் போனீங்கன்னா இருபது வருஷம் ஆன பின்னாடி அந்த மருந்து நீங்கள் வந்து வெறும் மருந்து கம்பெனி மெட்ஃபார்மின் தான் எழுத முடியும், அந்த மருந்து கம்பெனி பேர் எழுத முடியாது. மெட்ஃபார்மின் எழுதுனா அவங்க ஏதோ ஒரு கம்பெனியோட மெட்ஃபார்மின் எடுத்து கொடுப்பாங்க மருந்து கடையில். இங்கே அப்படி கிடையாது. இந்த பேட்டர்ன் முடிஞ்ச பின்னக்கும் பிராண்டட் ஜெனரிக்ஸ் சில கம்பெனிஸோட அந்த பேர்களில் ஒரு மெட்ஃபார்மின் இருக்கும், அதுதான் நம்ம எழுதுவோம் இருபது வருஷம் முடிஞ்ச பின்னாடியும். ஸோ அதில் வந்து நமக்கு மருத்துவர்களுக்கு ஓகே சரி இந்த கம்பெனி நம்பகமாக இருக்கும் அப்படின்னு எழுதுறதுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. ஒரு பக்கம் இப்போ சமீபத்தில் வந்து கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் வந்து மருத்துவர்கள் வந்து மருந்து கம்பெனி பேராக எழுதக்கூடாது, மருந்து பெயர் மட்டும்தான் எழுதணும், மெட்ஃபார்மினா மெட்ஃபார்மின் எழுதுங்க, நீங்கள் வந்து பிராண்டு பேர் எழுத வேண்டாம் அப்படின்னு கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு கவர் மருத்துவர்களுக்கு அப்பப்போ கொடுத்துட்ருக்கு. சரி நம்பகமாக இருக்குன்னு பிராண்டு பேர் எழுதலான்னா அது வந்து இவங்க விலை அதிகமான மருந்து வேணும்னு கமிஷனுக்காக வந்து மருத்துவர் எழுதுறாங்கங்கிற ஒரு கெட்ட பேரும் இருக்குது. சரி ஏதோ ஒன்று அப்படின்னு மருந்து பேர் எழுதுனா அது வந்து தரம் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் மக்கள் மருத்துவர்களுக்கு இருக்குது. ஸோ கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை தான். இதை வந்து அரசாங்கங்கள் ஒரு தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இதில் வந்து இது உயிர் சம்பந்தமான விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸு ரெகுலராக செக்கப் பண்ணுறது. இப்போ சமீபத்தில் அந்த ஒரு ஃபேக்ட்ரி சீல் வச்சு க்ளோஸ் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த காஃப் சிரப்பு அந்த கம்பெனி, அவங்க வந்து ஏதோ சும்மா நார்மலாக அடுப்பு வச்சு கேஸ் ஸ்டவ் வச்சு காய்ச்சிட்டு இருந்தாங்களாம், கூழ் காய்ச்சுற மாதிரி சிரப்பு காய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்கு. இது வந்து சும்மா ஸ்நாக்ஸ் விற்கிற மாதிரி கிடையாதுங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அந்த கம்பெனி ரெகுலராக செக்கப் பண்ணணும், ரெகுலராக வந்து கண்காணிக்கணும், ஒவ்வொரு பேட்சையும் டெஸ்ட்டு பண்ணணும். அதுக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா செலவானா ஆகிட்டு போகுது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ ஒரு பக்கம் ஜெனரிக் மருந்துகள் வரவேற்கத்தக்கதா அப்படின்னா இந்தியாவுடைய எக்கானமிக்கு டெஃபினட்டாக வரவேற்கத்தக்கது தான், எந்த டவுட்டும் இல்லை. பட் அதே சமயத்தில் பிராண்டட் மெடிசனை நம்ம டோட்டலாக நிராகரிக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க அப்புறம் இந்த புது மருந்துகள் கண்டுபிடிக்காமே போயிடுவாங்க அதுக்கு செலவு பண்ணாமல். ஸோ அதுவும் தவறு. ஒரு பேலன்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ அதனால் ஜெனரிக் மருந்துகள் வரவேற்கத்தக்கதான கட்டாயம் வரவேற்கத்தக்கது, நல்ல விஷயம் அரசாங்கங்கள் முன்னெடுக்குது. பட் அதே சமயத்தில் ரெண்டு விஷயம், அதனுடைய குவாலிட்டி, அதனுடைய நம்பகத்தன்மை, அதனுடைய பயோ ஈக்குவலன்ஸ். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லா மருந்துகளுக்கும் இது கொஞ்சம் செக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மக்களும் வந்து எந்த கம்பெனி அப்படிங்கிறத யோசிக்காமல் சரி எது விலை மலிவாக இருக்கோ தைரியமாக அந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜெனரிக் மருந்துகள் வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த இந்த ஓட்டைகளை அடைச்சி அதை சேஃப்டியாக இருக்கிற மாதிரி பண்ணுறது நல்லது.